அன்பார்ந்த தோழர்மார்களே, இந்த ஊடக சந்திப்பு நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணது இந்த உலகத்தில் நடந்திருக்கிற இந்த அமெரிக்க ஏகாதிபதி ஏகாதிபத்தியம் மற்றது இஸ்ராயல் போன்ற நாடுகள் மிடில் ஈஸ்டில் நடந்து கொண்டிருக்கிற இந்த யுத்தத்துக்கு எதிராக. அதென்றால் இப்போ கண இப்போ கணகாலம் பூரா பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக இஸ்ராயல் நடவடிக்கை பலவிதமான நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. அதால் ஆயிரக்கணக்கான மக்கள் தன்னுடைய உயிரை உயிரை பலி கொடுக்கிற ஒரு நிலைமை உருவாக்கியிருக்கு. அதனால் இது வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியவாதம் தன்னுடைய மிடில் ஈஸ்டில் தன்னுடைய திட்டத்தை இந்த மாதிரி அந்த நாடுகள் தன்னுடைய அடிமைத்தனத்துக்கு கொண்டு வரதுன்ற அந்த அந்த திட்டத்தோடு நடக்கிற ஒரு யுத்தம். இது வந்து நேற்று முந்தின நாள் நடந்து ஆரம்ப ஆரம்ப ஆரம்பப்பட்ட ஒரு யுத்தம் அல்ல. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்று ப பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று என்ற காலம் பூரா நடந்த ஒரு யுத்தம். அந்த காலத்தில் இருந்தே இந்த ஈரான் மாதிரி நாடுகள் எப்படி தன்னுடைய அடிமைத்தனத்துக்கு கொண்டு வரதுன்ற பற்றி அவங்களுக்கு ஒரு திட்டம் இருந்தது. அதுக்காக அந்த வேலை அந்த திட்டத்தோடு தான் இப்பயும் இந்த யுத்தம் நடந்து கொண்டு இருக்கு. அதனால் அமெரிக்கா ஏகாதிபத்தியவாதத்துக்கு தன்னுடைய இருந்த அந்த பொருளாதார அடிப்படையில் தனக்கு இருந்த அதிகாரம் இல்லாமல் போகிற ஒரு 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 நிலைமை உருவாகியிருக்கு. ஏனென்றால் சீன மாதிரி நாடுகள் தன்னுடைய பொருளாதார அடிப்படையில் தான் முன் முன்னால் வந்திருக்கிறனால அதுக்கு எதிராக எப்படி எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த திட்டத்தோடு தான் இவங்கள் தன்னுடைய தன்னுடைய இராணுவ அதிகாரத்தை பாவிச்சு கொண்டு இஸ்ரேல் மாதிரி நாடுகளை பாவிச்சு பாவிச்சு இந்த பலஸ்தீன் ஹமாஸ் மாதிரி இருக்கிற இயக்கங்கள், அதே மாதிரி ஹிஸ்புல்லா மாதிரி இயக்கங்கள் அழித்து அதே நேரத்தில் ஈரான் மாதிரி நாடுகள் இப்படி தன்னுடைய அடிமைத்தனத்துக்கு கொண்டு வரதுன்ற இந்த வேலை திட்டம் நடந்து கொண்டு இருக்கு. இனி இதில் நாங்கள் கண்டம் கடந்த காலத்தில் இந்த பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக நடக்கிற இந்த மனிதாபிமானத்துக்கு எதிரான இந்த யுத்தங்கள், அதை அதுக்கு எதிராக நாங்கள் பலவிதமான போராட்டங்கள் எடுத்துக்கிறோம். நாங்கள் நாளை இருபத்தி ஏழாம் தேதியும் நாங்கள் இதுக்கு எதிராக ஒரு போராட்டம் கொழும்பு நகரத்தில் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இனி எதுக்காக இந்த இந்த அமெரிக்க ஏகாதிபத்தியவாதத்துக்கும் இஸ்ராயல் இந்த அந்த மக்களுக்கு எதிராக கொண்டு போகிற இந்த யுத்தத்துக்கும் எதிரான முற்போக்கான மக்கள் இந்த முயற்சியோடு சேர வேண்டும். அதுக்காக மக்கள் முன்னிலை சோசியலிஸ்ட் கட்சியோடு சேர்ந்து இந்த போராட்டங்களில் வெளியே வர வேணும்னு நாங்கள் மக்கள்கிட்ட கேட்டிருக்கிறோம்.